Sudar நேயர்களுக்கு வணக்கம்.
பாகிஸ்தானில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் செயற்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் எல்லையில் உள்ள ஹைபர் பக்துங்வா மாகாணத்தில் தெஹ்ரீக் தலிபான் என்ற பயங்கரவாத அமைப்பு செயற்பட்டு வருகின்றது. இது ஆப்கானிஸ்தானில் செயற்பட்டு வரும் தலிபான்களின் கிளை அமைப்பாகும். இந்நிலையில் அந்நாட்டின் ஹைபர் பக்துங்வா மாகாணம் டிரா இஸ்மாயில் கான் நகர் அருகே சாலையோரம் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த குண்டு வெடித்தது. இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் மூன்று போலீசார் உயிரிழந்தனர். மேலும் இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். இந்த குண்டுவெடிப்பு தாக்குதலை தெஹ்ரீக் தலிபான் பயங்கரவாத அமைப்பு நடத்தியிருக்கலாம் என்று பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். தென்னாப்பிரிக்காவில் மதுபான விடுதியில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பதினோரு பேர் கொல்லப்பட்டனர். இவர்களில் மூன்று பேர் குழந்தைகளாவர். துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பிரிட்டோரியா நகருக்கு அருகில் சவுல்ஸ் வில்வே என்ற டிவன்ஷிப் பகுதியில் மதுபான விடுதியொன்று காணப்படுகின்றது. இந்த விடுதிக்குள் அடையாளம் தெரியாத மூன்று பேர் நுழைந்துள்ளனர். அப்போது அங்கு எப்போதும் போல் பலர் அமர்ந்து மதுபானம் அருந்திக் கொண்டிருந்தனர். யாரும் எதிர்பாராத தருணத்தில் இந்த மூன்று பேரும் அங்குள்ளோர் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் பதினோரு பேர் கொல்லப்பட்டனர். அவர்களில் மூன்று பேர் குழந்தைகள். மொத்தம் பதினான்கு பேர் படுகாயமடைந்தனர். சம்பவத்தை அறிந்த உள்ளூர் போலீசார் உடனடியாக அங்கு விரைந்தனர். சடலங்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த அவர்கள் அடையாளம் தெரியாத நபர்களை தேடி வருகின்றனர். எதற்காக இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என்பதற்கான போதிய காரணங்களை வெளியிட போலீசாரும் மறுத்துள்ளனர். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரும் தெஹ்ரீக் இன்சாப் கட்சி தலைவருமான இம்ரான்கானுக்கு ஊழல் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே இம்ரான்கானை சந்திக்க குடும்பத்தினருக்கு சில மாதங்களாக அனுமதி மறுக்கப்பட்டது. இதனையடுத்து இம்ரான்கானை சந்திக்க அவரது சகோதரி உஸ்மாவுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. அசீம் முனீர் வரலாற்றில் மிகவும் கொடுங்கோல் சர்வாதிகாரி, மனநிலை சரியில்லாதவர் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் இராணுவ தளபதி அசீம் முனீரை விமர்சித்த இம்ரான்கானுக்கு பாகிஸ்தான் இராணுவம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இம்ரான்கானின் அரசியல் ஆசைகள் மிகவும் தீவிரமானதாகிவிட்டன.
தான் அதிகாரத்தில் இல்லை என்றால் வேறு எதுவும் இருக்கக்கூடாது என்று அவர் நம்புகின்றார். சிறையிலிருந்து பொதுமக்களை இராணுவத்திற்கு எதிராக இம்ரான்கான் தூண்டிவிட முயற்சிக்கின்றார். இதனை பொறுத்து கொள்ள முடியாது. சிறையில் இம்ரான்கானை சந்திக்கும் நபர்கள் இராணுவத்திற்கு எதிராக கருத்தை பரப்ப பயன்படுத்தப்படுகின்றனர். இராணுவம் ஒவ்வொரு பிரச்சினையிலும் இழுக்கப்படுகின்றது. ஒவ்வொரு கூட்டத்திலும் இராணுவ தலைவருக்கு எதிராக இம்ரான்கான் அறிக்கைகளை வெளியிடுகின்றார். பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையே பிளவு ஏற்படுத்த நாங்கள் யாரையும் அனுமதிக்க மாட்டோம். இராணுவத்திற்கு எதிராக பொதுமக்களை தூண்ட அனுமதிக்க மாட்டோம் என அவர் கூறினார். தெலுங்கானா மாநிலம் ஐதராபாத் அருகே ஜோடி மெட்லா பகுதியைச் சேர்ந்தவர் சகாஜா உடுமலா எனும் இருபத்தி நான்கு வயதுடையவர். இவர் அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணம் அல்பனி நகரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டப்படிப்பு படித்து வந்தார். இந்நிலையில் சகாஜா தங்கியிருந்த வீட்டில் நேற்று முன்தினம் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதில் சகாஜா உட்பட சக மாணவிகள் சிக்கினர். தகவலறிந்து அங்கு விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் வீட்டில் சிக்கியவர்களை போராடி மீட்டனர். இந்த தீ விபத்தில் சகாஜாவுக்கு படுகாயம் ஏற்பட்டது. சக மாணவிகளுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. அவர்கள் அனைவரும் அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் சகாஜாவுக்கு தொண்ணூறு சதவீத தீக்காயங்கள் ஏற்பட்டதால் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி சகாஜா நேற்று முன்தினம் உயிரிழந்தார். அவரது உடலை இந்தியா கொண்டுவர வெளியுறவுத்துறை அமைச்சகம் முயற்சி எடுத்துள்ளது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தீ விபத்தில் சிக்கி இந்திய மாணவி உயிரிழந்தது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் பிராந்தியத்திற்குட்பட்ட குவாடலூப் தீவில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட நிகழ்ச்சி இடம்பெற்றது. அங்குள்ள தேவாலயத்திற்கெதிரே உள்ள சோல்ஜர் சதுக்கத்தில் இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது கூட்டத்திற்குள் கார் ஒன்று அதிவேகமாக புகுந்தது. இதனால் மக்கள் அலறியடித்து ஓடினர். கூட்டத்திற்குள் கார் புகுந்ததில் பத்து பேர் பலியாகினர், ஒன்பது பேர் காயமடைந்தனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு போலீசார் மற்றும் மீட்பு படையினர் விரைந்தனர். காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் மூன்று பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றதாகவும் தெரிவித்தனர். காரை ஓட்டிய டிரைவர் குறித்து எந்த விவரமும் வெளியாகவில்லை. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக பிரித்தானிய அரசாங்கம் வழங்கும் மனிதாபிமான உதவித்தொகையை ஒரு மில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்டுகள் வரை அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் இதற்கு முன்னர் ஆறு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் ஸ்டெர்லிங் பவுண்டுகள் மனிதாபிமான உதவியை வழங்குவதாக அறிவித்தது. இந்நிலையில் தற்போது அந்த தொகையை பத்து லட்சம் ஸ்டெர்லிங் பவுண்டுகளாக அதிகரித்துள்ளது.
பிரித்தானியா இதுகுறித்து உயர்ஸ்தானிகராலயம் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், ஒன்று தசம் எட்டு மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாங்கள் இப்போது கூடுதல் நிதியை வழங்குகின்றோம். பிரித்தானியா ஆதரவை ஒரு மில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்டுகளாக அதிகரித்து வருகின்றோம். செஞ்சிலுவை சங்கம் யுஎன்ஓபிஎஸ் விருத்தி மற்றும் நிவாரண கூட்டாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவால் வழங்கப்பட்ட அவசர அனர்த்த நிவாரணங்கள் அனர்த்தத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் சுங்கவரி பாதிப்பிற்கு பின்னும் கனடாவின் பொருளாதாரம் எதிர்பார்த்ததை விட நன்றாக செயற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சர்வதேச நாணய நிதியம் தனது புதிய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கனடா, அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையில் உள்ள சில விலக்குகள் இந்த வர்த்தக மோதலின் பாதிப்பை குறைத்ததாக அறிக்கை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் வேலைவாய்ப்பு மற்றும் முதலீட்டு போக்கு தளர்ந்துள்ளதாகவும் குறிப்பிடுகின்றது. அத்தோடு பொருட்களின் விலை சரிவு, வெளிநாட்டு கேள்வி குறைவு, குடியேற்றம் குறைவு மற்றும் சுங்கவரி நிச்சயமற்ற நிலை ஆகியவை கனடாவின் பொருளாதார வளர்ச்சியை தாமதப்படுத்தும் காரணங்களாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்நிலையில் வரும் மாதங்களில் பொருளாதார அபாயங்கள் சமநிலைப்படுத்தப்பட்டாலும் அதிகப்படியான நிச்சயமற்ற நிலைமை நீடிக்கும் என சர்வதேச நாணய நிதியம் எச்சரித்துள்ளது. இந்த அறிக்கை கனடா பொருளாதாரத்தை பொறுத்து சர்வதேச நாணய நிதியம் மேற்கொள்ளும் வழக்கமான மதிப்பீட்டின் ஒரு பகுதியாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கனடா அரசின் பாதீடு பொதுமக்கள் முதலீட்டை அதிகரிப்பது சரியான முடிவு என சர்வதேச நாணய நிதியம் பாராட்டியுள்ளது.